அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, இன்றைய வர்ம சுய சிகிச்சை கற்றுக்கொள்ள இருப்பது தட்சணை காலம். உள்ளங்கையில் நடுவிரலும் மோதிர விரலும் சந்திக்கும் இடத்திலிருந்து 3 விரல் அளந்து மூணாவது விரல் பதியும் இடம் தட்சணை காலம். இந்த படத்தில் பாருங்கள், அந்த மத்திய ரேகை ஆயுள் ரேகை மத்தியில் அந்த கை இப்படி மடிச்சிங்கன்னா தேன் சாப்பிடும்போதோ இல்லை கையில் ஏதோ ஒன்று வாங்கும்போது கையை குவிச்சோம் இல்லையா, அந்த குழி நடுவில் விழுது பாருங்கள். அந்த நடுவில் விழுற குழியோடைய புள்ளி தான் தட்சணை காலம். நடு 3 விரல்களை நுனி பகுதியை வைத்து மிதமான பக்கவாட்டு அசைவு, அதாவது இடம் வலமாக கொடுக்க வேண்டும். விரல்களை நேராக வைக்காமல் வளைந்த மிகவும் மிதமான அழுத்தமாக, விரலை நேராக வச்சு நம்ம குத்துற மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்லாண்டிங்காக 45 டிகிரி அளவுக்கு ஸ்லாண்டிங் வச்சு அதை அசைச்சு விடணும். இதனால் என்ன பயன் கிடைக்குங்க? இதயத்திற்கு வலுவை தரும். கை தட்டும் பொழுதும் பஜனை செய்யும் பொழுதும் பஞ்சாமிர்தம் உள்ளங்கையில் வைத்து நாக்கால் நக்கி சுவைத்து சாப்பிடும் பொழுதும் இந்த வர்மம் தூண்டப்படுகிறது. 80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் நுரையீரல் ஒவ்வாமை மற்றும் சளியை நீக்கும் செய்முறை. அவரது மோதிர விரல் மற்றும் நடுவிரல் விரிந்து அதற்குள் நமது இரு விரல்களால் ஆள்காட்டி நடுவிரல் தட்சணை காலத்தை மிக மிதமாக பக்கவாட்டில் அழுத்தம், நுரையீரல் சார்ந்த சளி நீங்கும். வயது வந்த குழந்தைகளுக்கும் செய்யக்கூடாது. அதாவது வயது குறைந்த குழந்தைகளுக்கு இந்த முறையை செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த வலிமையை தாங்குகிற அளவுக்கு நுரையீரல் ஆற்றல் இருக்காது. ஆகவே அன்பர்களே, கொடுக்கின்ற ஒவ்வொரு விவரத்தையும் முறையாக கேட்டு காதில் வாங்கி செய்ய வேண்டும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் எண் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம். நேரடியாக வகுப்புக்கு கலந்து கொள்வதற்கும் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம். ஓம் நமோ பிரம்ம விஸ்வ சிவ நமோ ஓம்.